டான்ஸை பார்த்து மயங்கி எல்லாரும் அப்படியே இங்கேயே அப்படி உட்கார்ந்துருக்கோம். எவ்வளோ அழகாக இந்த குழந்தைகள் வந்து இந்த ஒவ்வொரு டான்ஸையும் நமக்கு நிகழ்த்தி கொடுத்தார்கள். வித்யா வந்து பெரிய எக்ஸ்போனன்ட், இதில் இந்த நாட்டியத்தில் பெரிய கலைமாமணி. இந்த நாங்கள் விருது கொடுத்துருக்கோம், தாராளமாக தரலாம். பெரிய கேப்பா கொடுங்க. அவன் வரலைன்னா கூட இந்த கேப் அங்கே போகும். அவன் இங்க பேரண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு குழந்தையும் இங்கே ஆடும்போது, ஒவ்வொரு குழந்தையும் நீங்க வந்து ஆடும்போது அவங்களுடைய பேரண்ட்ஸ் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பீங்க. நீங்க வீட்டில் ஆடுறதுக்கு உங்களுக்கு சான்ஸ் இல்லை, அங்க வந்து அவங்க ஸ்கூல் நடத்துற இடத்துல பார்க்கறதுக்கும் உங்களுக்கு சான்ஸ் கிடையாது. இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துல உங்க குழந்தைகளை வந்து எவ்வளவு அபிநயத்தோட அந்த மக பாவம் இருக்க ஒவ்வொரு பாவம் அந்த குழந்தைகளை காட்ட முடியும். கடைசியில் மகிஷாசுர மர்த்தினி பார்த்தீங்கன்னா கடைசியில் அவனை சமாதானம் பண்ற போது எவ்வளவு உக்கிரமா வேலாயுதத்தை எடுத்து குத்துறான், காலை மிதிக்கிறான், நாக்கை நீட்டுறான், அப்படியே கண்ணெல்லாம் வெடிக்கிறது. இதெல்லாம் சூரபத்மனை மகிஷாசுரன் பண்ணி கொலை பண்ண அதை நம்ம நேரம் பார்ப்போமா பார்க்கலையோ, அந்த சீனை நம்ம இங்க பார்த்தோம். எவ்வளவு குழந்தைய அதை ஒரு அருமையா நடிச்சு காமிச்சா பாருங்க, தத்ரூபமா இருக்குது. சும்மா சாதாரண டான்ஸ் இல்லை இதெல்லாம். அதனால குழந்தையெல்லாம் ரொம்ப அருமையா பாடலாம். முதல்ல மாமது ஸ்ரீ சரஸ்வதியின் பாட்டை பாடும்போது பக்தி பாவத்தை அப்படியே கொண்டு வந்து நிறுத்தினான். சரஸ்வதியை பாடும்போது எல்லாத்துக்கும் சரஸ்வதி தானே, வித்யாபியாசம் சரஸ்வதி தானே. அதனால சரஸ்வதிக்கு நல்ல பாட்டா பாடினா, அப்புறம் சங்கீத சாம்ராஜ்யம்னு அது ஒரு பாட்டு, அதுக்கு எல்லா குழந்தைகளும் மூணா பிரிஞ்சு எப்படி அழகா வந்து பாடி அதுவும் பாடலாம். அடுத்தது வர்ணம் பாடினா பாருங்க, பஞ்ச கன்னிகைகள் 5 குழந்தைகள் அங்க எவ்வளவு அழகா அந்த வர்ணத்தை பதம் மாறாம எவ்வளவு அழகா நமக்கு ஆட்டி ஆடி நம்ம மகிழ்ச்சி அளித்தார்கள். இது போல பல நிகழ்ச்சிகளை அவங்க இது வந்து நமக்கு புதுசு இல்லை, இருந்தாலும் ஒரு வாட்டி வந்து அங்கே நிகழ்ச்சி கொடுக்கும்போது புது புது நிகழ்ச்சிகளாக நடத்துறான். போன வாட்டி ஒரு வாட்டி பார்த்தோம். போன வாட்டி மயில் சூரபத்மன் காமிச்சா. போன வாட்டி இதுக்கு வரும்போது இந்த திருச்செந்தூர்ல முருகனை வந்து வதம் பண்ணான்னு அதை கொண்டு காமிச்சா. அந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டி அந்த அம்மா நிறைய நிகழ்ச்சிகள் நம்ம காட்டுறா. இந்த வாட்டி பல புதிய நிகழ்ச்சிகள்லாம் காட்டியிருக்கா. குழந்தைகள்லாம் ரொம்ப ஆர்வமா வந்து இங்கே நமக்கு ஆடி நமக்கு மகிழ்ச்சி கொடுத்தார்கள். அந்த குழந்தைகளுக்கு இந்த சரஸ்வதியும் இங்க இருக்க அம்பாளும் இங்கே கொலுவிட்டிருக்கின்ற இந்த அம்பாளும் எல்லாம் நிறைய ஆயுசை கொடுத்து அந்த குழந்தைகளுக்கு நோய் நொடி இல்லாம வச்சு நல்ல ஃபியூச்சர் கொடுக்க முடியாது. உங்க எல்லோருடைய சார்பாக நாம் பகவானை பிரார்த்தனை பண்றோம். எல்லாரும் கைத்தட்டும்.
பாராட்டுறதோட இல்லை, குழந்தைங்களுக்கு நாம ஏதாவது ஒரு கிஃப்டெல்லாம் கொடுக்கணும், எனக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ஏதோ லாஸ்ட் மினிட்ல அது முடியாம போயிடுது. அப்படியே கிஃப்ட் கொடுத்தா ஒரு 10 கிஃப்ட் கொடுத்தா அதை கொண்டு எங்கேயாவது சமையல்ல போட்டுருவான். அதுக்காக நாங்கள் சர்டிஃபிகேட்டாக கொடுக்க போகிறோம். இந்த சர்டிஃபிகேட் எப்பவுமே அந்த குழந்தைய பாராட்டு பத்திரமா கொடுக்க போகிறோம். அதை எப்போ நம்ம ஸ்கூலில் கொண்டு காட்டுவா, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட காட்டுவா, உள்ள அவனுடைய இது ரீடிங் ரூமில் வச்சுப்பா. என்னைக்கு மெமரபுளாக இருக்கும். நான் கல்யாணம் ஆட்டு கூட 10 வருஷம் நான் ஆடி இருக்கேன். அதனால தான் நாங்கள் சர்டிஃபிகேட் மாதிரி கொடுக்குறோம். பட்டு இந்த குழந்தையெல்லாம் கூப்பிட போகிறோம். ஒவ்வொருத்தரும் வந்து சர்டிஃபிகேட் வாங்கிக்கணும். படிக்கிறோம். இந்த காசு யாராவது போட்டோ எடுத்தா எடுத்துக்கலாம். என்னடா மறந்துட்டுமே நினைக்கப்படாது. அதான் நான் சொல்லியிருக்கேன். அடுத்தது வாங்கம்மா, தாரிகா டி. வா வா, ஒடியா ஒடியா ஒடியா. அடுத்து அக்ஷயா ஜேஎஸ். இப்ப கூட நடந்தான். யோ யோ யோ, அப்படி பதத்தோடு ஆடுறான். Very good. Aksharamala. ம் வாங்கி போட்டோம். ரித்திகா பி. அந்த நேரம் அழக பார்த்தேடா, இந்த குழந்தைக்கு எவ்வளவு சந்தோஷம் அந்த சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறத பாருங்க. Very good. Anisha. அப்பா சரஸ்வதி மாதிரியே வெள்ளை வந்து போட்டு அங்கே நின்னா பாருங்க கடைசியில. ரொம்ப அழகா இருந்தது இந்த குழந்தை பண்ணுறது. நல்ல ஃபியூச்சர் அந்த குழந்தைக்கு. கோமதி. விதுலா வினோத். இந்த சின்ன குட்டி இந்த இங்க ஒண்ணு இருக்கு, ரொம்ப அழகு, ரொம்ப அழகு. இங்க ஐயோ ரொம்ப அழகா. அது என் கண்ணே பட்டு கொடுத்து அந்த குழந்தைகளுக்கு வீட்டுல போய் சுத்தி போடுங்க, அவ்வளவு அழகா இருந்தா அந்த குழந்தைகள். நித்திலா பிஒய். இந்த குட்டி தான். இந்த வயசுல இந்த குழந்தைகளுக்கு எவ்வளவு ஒரு தெய்வ சாநித்தியம் இருக்கு பாருங்க இந்த குழந்தைகிட்ட. அக்ஷரா டி. ஒடியா ஒடியா. ஸ்வேதா ஸ்ரீ.
Lakshita Suresh. Very good, very good. சிரிப்பின் சிகரம் போடு.
மாமா எல்லாரும் நோட் பண்ணி
ஐஸ்வர்யா. அட, இந்த பொண்ணுக்கு வாங்கிட்டியோ? ஐஸ்வர்யா.
எழுதி வச்சிருக்கேன். எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சாங்க? 6 மணிக்கா?
எஸ் கோமதி. எங்கம்மா கோமதி? ஓடியா.
டான்ஸ்னால இவ்வளோ கூட்டம் இல்லை, இல்லைன்னா கூட்டமாக கூட்டம். அவாவா பேரண்ட்ஸு.
எஸ் ராகவி.
நேற்றுக்கு என்ன நடந்தது வீணையா?
இல்ல, இப்போ டான்ஸ் தான் போட்டாங்க.
நேற்று
நேத்து நான் வரலக்கா. பக்கத்துல கோயில்ல போயிட்டேன்.
ஓ, நைட்டு வருவீங்களா?
தரட்சி.
புதன்கிழமை கட்டாயம் வரணும்.
கண்டிப்பா நான் வரேன்க்கா.
தாரகேஸ்வரி.
சீக்கிரம்
ஆ பாரு, வா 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 வா
புதன்கிழமை.
வரேன்க்கா கண்டிப்பா.
ஒடியா.
வேற எங்கேயா போனால் யாரையாவது அனுப்பிச்சிடுங்க, நீங்கள் வாங்க.
சரி, கண்டிப்பா வரேன்க்கா.
ஸ்ரீ வைஷிகா. அடுத்தது பிரார்த்தனா. பிரதீக்ஷா டி.
இந்த ஒரு 5 பேர் வந்தாங்களே சீனியர்ஸ், எல்லாரும் ஒரே மாதிரி இருந்தாங்க.
அம்மா, எல்லா குழந்தைகளும் தரிசனம் இங்க ஆடின குழந்தை எல்லாருக்கும் தரிசனம் வந்துட்டா
சைஸு பார்த்தீங்களா?
ஆமா.
இல்லை, ஒரே மாதிரி இருந்தாங்க.
வேணும் விட்டு போகலையே.
ஒரே குணம் லைட்டாக
சரி, இதெல்லாம் பத்திரமா ஆத்திர போய்
ம்.
ஒரே மாதிரி இருந்தது எல்லாம்.
எடுத்து வைங்க, காட்டுங்க எல்லாத்தையும்.
ஆமா.
ஸ்ட்ரக்சரை ஒரே
உங்க சித்தப்பா, பெரியப்பா, ஆத்திர மாமி மாமி எல்லாத்தையும் காட்டுங்க. ஆமா, அடுத்த வருஷம் எங்க டீச்சர் எழுதுங்க. அடுத்தபடி நம்ம குழந்தைகள்லாம் பாராட்டணும். இவ்வளவு தூரம் நிகழ்ச்சி நடத்தி இருந்தாச்சு. குரு வந்திருக்காங்க. குரு மூலியமா தான் எல்லாமே நடக்கும். குரு இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. வாங்கிட்டல நான் உங்களை பத்தி ரெண்டு வாரத்தை பேசுறது முடியும் கேள இல்லை, உங்களுக்கு இவங்களுக்காக கை தட்டுங்க.
இவங்க தான் வித்யாவா?
குரு மூலியமா அவங்க தான் அழைத்து வந்தாங்க குழந்தைகளை. அதனால அப்புறம் இதுக்கு அடுத்தபடி இங்கெல்லாம் ஒரு குரு.